வணக்கம் மக்களே. இது வந்து நீங்கள் ரெகுலராக பார்த்துட்ருக்க ஒரு வீடியோ தான். இது டே 3. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக முடிஞ்சிச்சு. இருட்டில் ஒரு உருவம் தெரிகிறதா? அதுதான் குளோரியா.
என்னங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஐயோ லைட் கண்ணு கூசுது. லைட் அடிங்க.
ஓகே.
எல்லாமே எடுத்துட்டோம், லைட் எல்லாமே எடுத்துட்டோம். சனிக்கிழமை தானங்க நம்ம சாமி கொடுக்குறோன்னு இருக்கோம் உங்கள்கிட்ட.
ம்.
அப்போ வந்துட்டு ஃபுல்லாத்தையும் ஒரு ஆமாம் மாப் போட்டுட்டு போவோம், அவ்வளோதான்.
அலசி அலசிட்டு போவோம்.
மிச்சபடி ஒன்றும் இல்லை. வேற லைட் போட்டுக்கோங்க.
வேற என்ன?
ஓகே ஓகே, இப்படி வைங்க, நான் அப்படி வைக்கிறேன். கொடுங்க இந்த லைட்டு கொடுங்க.
ஓகே.
இப்போ எப்படி இருக்கு?
பேய் மாதிரி இருக்கேன்.
இப்போ
இப்போ உன் மாதிரி இருக்கேன்.
அந்த ஃப்ளாஷ் லைட் போட்டுக்கோங்க.
இது போட்டால் கண்ணுக்கு உனக்கு காட்டு, நான் பார்த்தேன்.
இருட்டில் உங்களுக்கு எங்கள் வீடை சுற்றி காட்டணுமா?
வேணாம் வேணாம்,
எப்படி இருக்குன்னு வந்து பாருங்கள். அப்படியே பேசிட்டு நாங்கள் உங்களுக்கு பாய் சொல்கிறோம்.
இதே நல்லா இருக்குதுமா, நீ பேசு.
ஜாமான்லாம் எடுத்துகிட்டு போயிட்டோம். இன்னும் செடி மட்டும் தான் இருக்குது. செடிக்கு வந்து நாங்கள் எங்கள் அங்கிள்கிட்டே பர்மிஷன் கேட்டிருக்கோம். நான் டக்குன்னு எடுத்துகிட்டு போக முடியாது. இங்கே இருக்கிற எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஆன்ட்டிங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொடுக்குறேன்னு. அதுக்கு அடுத்தது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு அங்கே போகணும். வேறு என்னங்க சொல்லணும்?
அவ்வளோதான்.
அது இதுக்கப்புறமா நீங்கள் vlog எல்லாம் ஒரு 2 ரொட்டீன் வீடியோ இருக்குதுன்னு நினைக்கிறேன். பொருளெல்லாம் எடுத்தது அதெல்லாம் வரும் உங்களுக்கு. வந்துட்டு 2 வீடியோக்கு அப்புறமா ஃபுல்லாகவே நமக்கு புது வீட்டில் இருந்தால் vlog வரும். நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க, அங்கே போயிட்டு நல்லா இருங்க எல்லாம் சொல்லியிருந்தீங்க. ரொம்ப thank you. நான் வந்து எதுக்கு நமக்கு இந்த வீட்டுக்கு வந்து இவ்வளோ கஷ்டம்ன்ட்டு ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். அதில் எங்களுடைய டெஸ்ட் பண்ணி சாட்சி சொல்லியிருக்கோம். அதை கண்டிப்பாக பாருங்கள். வேறு என்ன சொல்லலாம்? Blessing Buddies மூலமாக நிறைய பேர் ஆர்டர் கொடுங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் இந்தியாவிலேருந்து பொருட்கள் வாங்கி கொரியர் அனுப்புகிறோம். கவுன் வந்து என்கொயரி வந்து கேட்குறீங்க, ஆனால் சைஸ் எல்லாம் கொஞ்சம் பெருசாக கேட்குறீங்க. 3XL ஒருத்தவங்க கேட்டாங்க சிஸ்டர், தச்சு கொடுக்கலாம். அதுக்கு அடுத்தது வேறு என்னங்க அப்டேட்டு? அப்புறமா தேன் வந்திருக்கு, மலை தேன். அந்த தேனும் இப்போ வந்து நமக்கு வந்து ஆர்டருக்கு வந்திருக்கு. மலை தேன் வேணுங்கிறவங்களாம் வாங்கிக்கோங்க. வேறு பாப்பம்மா, நான் மட்டும் பேசிட்டு இருக்கேன், நீங்கள் பேசுங்களேன்.
நான் வரலப்பா.
ரொம்ப டயர்டாக இருக்குது. இப்போ என்னுடைய மைண்ட் எப்படி இருக்குன்னா, புது வீட்டில் போயிட்டு பொருளை ரெடி பண்ணணும். அப்படிதான் இப்போ என்னுடைய மைண்டெல்லாம் ஓடிட்டுருக்கு. எப்படா வீட்டுக்கு போவேன். கொஞ்சம் பணியாரெல்லாம் வாங்கி வச்சுருக்கேன் நான். கருப்பட்டி பணியாரம் ஷாப்புக்கு போயிட்டு வந்தோம். நானும் அம்மா எல்லாமே போயிட்டு, அம்மா கூட்டிகிட்டு போயிருந்தோம். சாப்பிட்டுட்டு இப்போ வந்தோம். அவங்க வந்து பகலில் எப்படி இருக்குன்னு அந்த இடம் பார்க்கணுன்னு கேட்டாங்க. அதனால் போனோம். என்னுடைய அம்மா, என்னுடைய மாமியார் எல்லாருமே நாங்கள் வந்து கூட்டிகிட்டு போயிட்டுலாம் வந்துட்டோம். என்னங்க, இதுக்கப்புறமா ஒரு மாதம் ரெஸ்ட்.
ம்.
ரெஸ்ட்னா எப்படி எங்க வேலையை?
ஒரு மாதம் பார்த்தீங்கன்னா உன்னதமானவர் மறைவில் இருக்கிற மாதிரி மறைஞ்சிட வேண்டியதுதான்.
ஆமா, ஏன்னா வேலை இருக்குங்க. இப்போ போயிட்டு கடையில வந்து கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டியது இருக்கு. அந்த புது வீட்டுக்கு என்னங்க, அந்த டாய்லெட்ல யூஸ் பண்ணுவாங்கல்ல அவங்க பைப்பு, அப்புறமா சிங்க் கொஞ்சம் ஹோல்ஸு ப்ராப்ளமாக இருக்குது.
ஆமாம், பைப்பு ஹோஸு ப்ளஸ் சிங்க்கு கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது.
அதனால நாங்கள் வாங்கி வைக்கிறோம். ஹவுஸ் ஓனர் அங்கிள் வந்து அந்த ரெண்ட்டில் வந்து கழிச்சிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கோம். வேற என்னங்க, அது அந்த திங்ஸ் வாங்கணும். அப்புறமா எனக்கு பேஸ்டெல்லாம் இல்லை. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் இந்த வீடு காலி பண்ணுற ப்ராசஸ்க்கு கிட்டத்தட்ட நீங்கள் எவ்வளோ செலவாச்சுன்னா 7,000 ரூபாய் காலி.
ஆமாம், பேஸ்ட் இல்லை. ம். நிறைய பேர் கேட்டிங்களா டிவி ஏன் விற்றீங்க விற்றீங்கன்னு.
ம் ம்
அதுமாரி இருக்குது. அது மட்டும் இல்லை, இப்போ அடுத்த மாதத்தில் இப்போ டிவி வந்துடும் கொஞ்ச நாளில். எல்லாத்துக்கும் சேர்த்து ரெடி பண்ணோம்.
இல்லை, இன்னும் நிறைய கமிட்மெண்ட் இருக்கு.
அதுதான் சொல்கிறேன். கமிட்மெண்ட்டை தனித்தனியாக சொன்னது கமிட்மெண்ட்னா என்ன கமிட்மெண்ட்னு தெரில நிறைய பேருக்கு.
ஆ ஆமா
டிவி இருக்குது, கொஞ்சம் கடன் கொடுக்க வேண்டியது இருக்குது, வட்டி கட்ட வேண்டியது இருக்குது,
ஆமா, எல்லா பொருளும் வேற காலி. எல்லாமே நம்ம அங்கே போய் புதுசாக தான் பர்ச்சேஸ் பண்ணோம்.
மளிகை ஜாமான் வாங்க வேண்டியது இருக்குது. அதான்
அதுக்கு அடுத்தது என்னன்னா, இன்னும் ஒன்று என்னன்னா ஏசி ஃபிட் பண்ணணும். ஏசி ஃபிட் பண்ணுறதுக்கு ஒரு வாரம் கழிச்சு தான் நான் வர சொல்லியிருக்கேன். 2 வாரம் அட்லீஸ்ட் டைம் கேட்டிருக்கேன். ஏன்னா அதுக்கு கிட்டத்தட்ட ஆயிடும் எனக்கு தெரிஞ்சு. நான் சர்வீஸ் எல்லாம் பண்ணிடலான்னு சொல்லியிருக்கேன் அண்ணா கிட்ட.
ஆமாம், ரொம்ப 2 வருஷம் ஆயிடுச்சுல, 3 வருஷம் ஆயிடுச்சு.
ஒரு 3000 ரூபாய் கிட்ட ஆயிடும். அதனால அதெல்லாமே ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கேன். ஏசி இதெல்லாம் நம்ம வந்து 2 வாரத்துக்கு அப்புறமா பண்ணிக்கலாங்கன்னு ஒரு மாசம் கூட கழிச்சு பண்ணலான்னு சொன்னாங்க அண்ணாவும் அக்காவும்.
ஏன்னா இது வெயில் சீசன் இல்லைல்ல.
அதனால அது மாதிரி ப்ராப்ளம்ஸ். ஆனால் இதுக்கு ஐயோ இன்னொரு பெரிய செலவு இருக்குங்க. இதுக்கு ஒயிட் வாஷ் பண்ணணும். அது மாதிரி இந்த வீடு காலி பண்ண.
ம்.
ஆனால் உண்மையே சொல்கிறேன், ஏசுப்பாக்கு கொடான கோடி நன்றி சொல்லுவேன்.
உங்களுக்கு நான் வந்து ப்ராப்பராக உங்களுக்கு காட்டுறேன். இந்த வீடை வந்து ரெடி பண்ணும்போது, அதாவது நம்ம பழைய வீடு நம்ம எப்படி கொடுத்துட்டு போனோம்னு உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன்.
ம் ம்
எப்பவுமே புது வீட்டை நீங்கள் எப்படி அரேஞ்ச் பண்ணாதானே வீடியோ பார்ப்பீங்க.
ம்
அன்னைக்கு இருந்த வீடியோவை நீங்கள் வீடை எப்படி நீங்கள் கொடுத்துட்டு வரணுங்கிறது நீங்கள் பார்க்க மாட்டீங்களா?
ம் ம்
அது என்னென்ன ப்ரொசீஜர் இருக்குது எல்லாம் உங்களுக்கு காட்டுறேன்.
நம்ம அப்படியே போகலாமாங்க? வாங்க.
இப்போ இருட்டில் போனால் என்ன தெரியும் உங்களுக்கு?
ஃப்ளாஷ் லைட் போடுங்க. சும்மா இருட்டில் காட்டல. இதெல்லாம் ஒரு லக்குங்க.
லக்கா யாருக்கு? உனக்கு தானே.
அதாவது இருட்டுல எல்லாம் எப்படிடா காட்டுறாங்கன்னு வீடை பார்க்கல.
அதுக்கு முதல்ல உன் முகத்தை ஒன்று காட்டு.
எங்க அம்மாவும் அம்மா தேடிட்டு இருக்கிறாங்க, எங்க குளோரி எங்க குளோரி.
உன் முகமே தெரில.
ம் அதுலயும் லைட் போடுங்கிறேன்.
இப்போ பேய் மாதிரி இருக்கு இப்போ. சரி,
இப்போ பழகிடுச்சு. அதாவது தர்மக்கோல் இருக்கு மேல, இதையும் எடுத்துட்டு போகணும்.
தர்மா போல இந்த ஃபால் சீலிங் இது மாதிரி போட்டெல்லாம் அதெல்லாம் பிரிக்கல, அப்படியே விட்டோம். அடுத்த ஃபேமிலிக்கு யூஸ் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பிரித்து எடுத்துகிட்டு போனால் நம்மளுக்கு என்ன யூஸும் இல்லை,
இப்போ வந்து நாங்க இதுல நாங்க செலவு பண்ணது என்னென்ன விட்டுட்டு போறோம்னு கேட்க காட்டுறேன். இதுக்கு வந்து நாங்க 3000 ரூபாய் செலவு பண்ணோம் ஃபால் சீலிங். ஏன்னா கம்மு தான் எக்கச்சக்கமா செலவாயிடுச்சு. சரியா? இது வந்து ஒரு 1500 ரூபாய்க்கு இந்த தர்மக்கோல் யூஸ் பண்ணோம். கம்மு மட்டுமே 3 டப்பா 500 500 தான்.
வேறு எதுவுமே இல்லை. மேனுவல் இது மேன் ஒர்க்லாம் இல்லை, நான் தானே ஓட்டினேன்.
ஆமா காட்டுனாங்க. அதனால தர்மக்கோல் ஃபுல்லாவே யூஸ் பண்ணிருக்கிறோம். அதுக்கு அடுத்தது இங்க வாங்க, இந்த எலிவலை எவ்வளவு தெரியுமாங்க?
அதில் மிச்சமானது இருக்குது, அது தேவைப்படுது.
600. இது மட்டும்.
600க்கு வாங்கிட்டு வந்து ஃபுல் இதுக்கு மெஷர்மெண்ட் எடுத்து அடித்தோம். இது ஒரு 600 விட்டுட்டு போகிறோம். அதுக்கப்புறமா இந்த லாட் எவ்வளோங்க? இந்த லாட் மட்டும் அந்த இது இருக்குதே
அது 160 ரூபா.
360 ரூபா. இது ரெண்டுத்தையுமே நாங்கள் அவுக்க வேணான்ட்டோம், விட்டுருங்கன்னு. சாம் வந்து அவுத்துடுறேன்னாரு, தெரியல. வேண்டாமா?
வேணாம் வேணாம், அதெல்லாம் வேணாம் வேணாம். வேற என்ன யூஸ் ஆகட்டும்.
அங்கே வந்து நமக்கு ரொம்ப இதுவாக இருக்குது, என்ன சொல்றது,
நம்மளுக்கு நிறைய செல்ஃப் இருக்கு. ப்ளஸ் என்னன்னா இது எல்லாத்துக்குமே அடிக்கக்கூடாது, அங்கே பர்மிஷன் இல்லை.
ஆணி அடிக்கக்கூடாது, அந்த ப்ராப்ளம் இருக்கு. அதுக்கடுத்து இன்னும் வந்து பாருங்க, இன்னும் வைஃபை மாற்றணும்.
வைஃபை மாத்திரம் அது ஒரு 300 ரூபா 400 ரூபா ஆகிடுங்க.
அது வேற இருக்குது. வீடியோஸ் கூட தமிழ்
சில்லறை சில்லறையாக காசு செலவாயிடுச்சு.
நாங்கள் இந்த வீடியோ கூட இப்போ எதுக்கு தெரியுமா எடுக்கிறோம், எனக்கு என்கிட்ட அங்கே நெட்டு எல்லாம் இல்லை. அதனால எது சொன்னால் எனக்கு பணியாரம் வாங்கி வச்சிருக்கேன், இனிப்பு பணியாரம். ரொம்ப பசிக்கும். ஒன்றுமே நாங்கள் அங்கே வாங்கி போகல, நம்ம ரொம்ப லாங் வேறு போவோம், வேறு டிஸ்ட்ரிக்ட் போகிறோம். அதுக்கு பாத்ரூம் ஏற்கனவே எங்கள் அம்மா சொன்னாங்க, ஏற்கனவே நீ ரொம்ப சுத்தமாக வச்சிருக்க, நீ ஏன் தேவையில்லாம கழுவுற? நாங்கள் இங்கே பாருங்க, தயவு செய்து கழிப்பறையை சுத்தமாக வைக்கவும் ப்ளீஸ். இது ஏமாமா கூட வரும்போது ஏன் இப்படி ஒட்டி வச்சிருக்கிற? அப்பதான் சாம் சுத்தமாக எனக்கு வந்து குளிச்சுட்டு வந்தாலே இங்கே பாருங்க, நாங்கள் ஒரு நாள் யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ இடையில 2-3 மாசமா நாங்கள் இதை சுற்றி கழுவவே இல்லை. குளிச்சுட்டு வரும்போதே சோப்பு தண்ணியே இருக்கும், சோப்பு ஒட்டி ஒட்டி இருக்கும். எவ்வளோ சின்ன பாத்ரூம் தெரியுமாங்க. கல்யாணம் ஆண்டி வந்து வாயில் வயிற்றுல அடிச்சுக்கிட்டாங்க, இப்படி ஒரு வீட்லயாரு இருப்பீங்க, ஏன் முட்டாளுங்களா, என்ன செஞ்சுக்கலாம். ஓகே, இது உங்களுக்கு நான் வந்து உங்களுக்கு எம்டி ஆஃப் ஸ்டோர் போடும்போது இதில் ஒரு பின்னாடி ஒரு சூப்பராக ஒன்று இருக்கு, அதை நான் உங்களுக்கு அப்புறமா காட்டுவேன். போகலாம்.
இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லைட்லாம் எடுத்துட்டோம். அதனால தான் உங்கள் இருட்டிலே கட்டிட்டு இருக்கோம். அதுக்கு ஒரு காரணம் சொல்லிடுறேன்.
ம் ம் ம்
அந்த லைட்லாம் நம்ம போட்டோம். ப்ளஸ் எங்களுக்கு அங்கேயும் கொஞ்சம் லைட் தேவைப்படுது. புதுசாக வாங்க முடியாது. இப்போ ஒரு லைட் வாங்கணும்னா நம்மளுக்கு எப்படியும் 200 ரூபாய் ஆகிடும்.
ஆமாம்.
அதனால் இது எத்தனை லைட்டு கிட்டத்தட்ட பாருங்கள். இங்கே ஒரு லைட் இருக்குது, 1 2 3 லைட் இருந்துச்சு இங்கே மட்டுமே.
ம் ஆமாம்.
இந்த ரூம்குள்ளேயே 600 லைட் இருந்தது.
இது நான் வாங்கிட்டு வந்த 60 ரூபாய்க்கு ஒரு 4 பீஸு ஒரு 6 பீஸு எல்லாமே ஒட்டுனதெல்லாம் இங்கேயே தான் வச்சிருக்கணும். அதெல்லாம் பிச்சுட்டு நம்ம எங்கே போய் விட்டேன்.
இதெல்லாம் பார்த்தீங்களா, இதெல்லாம் தண்ணி டேமேஜ் ஆனது. அதனால இப்போ பெயிண்ட் பண்ணாலும் வேஸ்ட் ஆகிடும் சுண்ணாம்பு அடிச்சா.
நான் அங்கிள்கிட்ட சொல்லிட்டோம்.
அதான் அங்கிள்கிட்ட சொல்லிட்டேன், அங்கிள் ஒரு மாதம் போட்டோம், இதுக்கெல்லாம் காயிட்டோம், அப்புறமா அடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டோம்.
ரொம்ப இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சுங்க தொண்டை இது இதெல்லாம் ரொம்ப நான் ரொம்ப மோசமாகிட்டேன். அது எனக்கு தான் தெரியும். எனக்கு உள்ள அவ்வளோ ப்ராப்ளம், சாருக்கு தெரியும். எனக்கு ரொம்ப இன்ஃபெக்ஷன் வந்து ஆயிடுச்சு பயங்கரமாக. என்னங்க எங்கள் ஹவுஸ் ஓனர் அங்கிள் ஃபீல் பண்ணாங்க நான் காலி பண்ணுறதுக்காக. 10 இயர்ஸ் இருக்க சொன்னேன் ஒரு நான் சொன்னேன் அங்கிள் 2 இயர்ஸ் இந்த காவல் இருந்தது பெரிய விஷயம் அங்கிள்கிட்ட. இங்கேயே ஒட்டி வச்சிருக்கோம். என்னங்க கோழி நீங்கள் தான் வச்சுருக்குறோம். அந்த நாங்கள் என்ன சாட்டர்டே தான் வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு போனோம். இன்னும் ஒன்று சொல்லணும், சாட்டர்டே வந்து ஒரு ஃபங்க்ஷன் வர போகிறோம். நாங்கள் சிஸ்டர் ஒருத்தவங்க கூப்பிட்டுருக்காங்க, நம்ம சப்ஸ்கிரைபர் சுபாஷினி அக்கா. என்னுடைய பேர் தான் அவங்களுக்கும்.
அவங்களோட பேர் தான் உங்களுக்கு. நீ என்ன, நீ க்ளோரி
க்ளோரி சுபாஷினி நானு. அவங்க வெறும் என்னோட பிளவுஸ் பாருங்க, இதெல்லாம் நான் இங்கே போட்டேன். நான் தச்ச பிளவுஸ் டெய்லரிங் கிளாஸ்ல எப்படி இதை பார்த்தீங்களா, எவ்வளோ சூப்பராக தச்சிருக்கேன்.
தொடக்கிறதுக்கு வச்சுட்டு.
கவுன் ஆர்டர் கொடுங்கப்பா எல்லாரும்.
கொடுக்கணும் கொடுக்கணும்.
அம்மா இதெல்லாம் என்னம்மா டவுல் எல்லாம் வச்சிருக்கீங்க?
அதெல்லாம் எடுத்துகிட்டு போகணுமா? போகும்போது எடுத்துகிட்டு போனா.
ஸ்டாங்க பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா 4 பவுன் ஹிஜாபே என்னை கடிச்சிச்சு.
கொசு பார்த்தீங்களா? உங்கள் கண்ணெதிர எவ்வளோ கொசு போகுதுன்னு.
நான் நிஜமாவே ஆயில் போட்டு ஜெபம் பண்றத கொஞ்சம் நம்ப மாட்டாம தான் இருந்தேன். நம்ம ஜெபம் பண்ணா போதும் என்ன தேவையில்லைன்ட்டு. ஆனா என் லைஃப்ல இது மாதிரி ப்ரேயர் ஆயில் ரொம்ப மிராக்கல் பண்ணிருக்கு.
அம்மா சரிம்மா, இங்கே முடிச்சுட்டு போம்மா.
இங்கே முடிச்சலாமாங்க?
இங்கே நில்லுங்க, எங்கே போகிறீங்க?
வெளியில காட்டுங்க வாங்க.
வெளியே இருட்டில் போய் என்ன பண்ணுறது?
நான் ரொம்ப மிஸ் பண்றது இந்த இடம் தாங்க. நாளைக்கு நான் உங்க பகல்ல காட்டுவேன், நீங்க கவலையே படாதீங்க. இப்ப என்னன்னா சரி போறோமா வீடியோஸ் வந்து போட முடியாது, அதனாலதான் சரி சொல்லிடலாம்.
ஒய்ஃபை எடுத்துகிட்டு போயிடுவேன் இப்போ கட் பண்ணி.
எனக்கு வெச்சு வேணுமா சாம்க்கு எடுத்துட்டு போக சொல்றாங்க அங்கிள். ஏய் கல்லு, கல்லு நம்மளுது இல்லை, சாரி. இது பெயிண்ட் டப்பாலாம் எடுத்துட்டு போகணும், இதெல்லாம் எங்களுது. என்னங்க
அதுதான் வேண்டாம்.
இது மாதிரி ஸ்டிக்கர் அழகா ஒட்டியிருந்தேன், அங்க போய் பிச்சுட்டாரு சாம். இது தமிழ் செல்வி ஆண்டி வாங்கி கொடுத்தது 2 ஸ்டிக்கர். அந்த ஸ்டிக்கர் பிக்க கூடாதுன்னு நீங்க கண்ணு அமைக்கிறவங்களாம் எதுக்கு பிச்சிங்க? அவ்வளவு அழகா இருக்கும் டிசைனு.
நீ தூங்கிட்டு இருந்த,
யாரா பிச்சிங்க? ஏன் பிச்சிங்கம்மா?
அது க்ளீன் பண்ணும்போது பிச்சுக்கிச்சு, தொடச்சேன் நான் ஜன்னலை.
ஓகே சரி, உங்களையும் காட்டுறேன், செல் கொடுங்க.
சரிம்மா, பாய் சொல்லுங்கள் எல்லாருக்கும். இல்லை வேண்டாம் வேண்டாம், நான்
காட்டுங்க காட்டுங்க, உங்க திருமுகத்தை காட்டுங்கப்பா.
ரொம்ப டயர்டாக இருக்கேங்க, தயவுசெய்து சரிங்களா? எல்லாருக்கும் பாய் சொல்கிற நிலைமை மட்டும் தான் இருக்கேன். தொண்டை ஒரே டஸ்ட்டு டஸ்ட்டு போய் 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 தொண்டை.
கடையிலேயே நாங்கள் இந்த காலி பண்ண ஒரு 3000 ரூபாய்க்கு மேலே வாங்கி சாப்பிட்டுருப்போம். ஏன்னா சுத்தமாக முடியல நமக்கு.
சரிங்க, நான் பாய் சொல்லிக்கிறேன், நீங்கள் க்ளோரிக்கிட்டே பேசு.
அது அது ஸ்நாக்ஸுக்கு சாப்பிட்டாதான் சாப்பிட்டு இப்படி இது டயர்டாக இருக்காரு சார்.
முடியலங்க, தூக்கம் இல்லாமல் மனுஷன் வாழ முடியாத மாதிரி ஆகிப்போச்சு.
ம்
சாப்பாடு சாப்பிட்டுன்னா இருந்தேன், அதனால தான் சாப்பிட்டேன்.
ஐயோ
தூக்கம் இல்லை, கிட்டத்தட்ட 5 நாள் 6 நாள் ஆகிப்போச்சு. ஒழுங்காக தூங்கி 12:30 மணி 1 மணிக்கு தூங்கிட்டு காலைல 6:30க்கெல்லாம் இந்த வேலை பார்க்க வேண்டிய போயிடுச்சு. அது இல்லாமல் அந்த 12:30 மணி கூட சரியாக தூங்க முடியல, தூக்கமே வரல, உடம்பு வலியில.
ஆம்,
திடீர்னு நைட் விடிய காலையில் 2 மணி வரைக்கும் மூச்சு வேண்டியதாக ஆகிப்போச்சு. மூச்சு இருந்துட்டு திருப்பி 6 மணிக்கு எழுந்து வேலை செய்ய வேண்டியது. இப்படி கண்டினியூவாக பகலில் பார்த்தீங்கன்னா வெறும் வீட்டில் மட்டும் வேலை இல்லை, வெளியே ஒர்க்கையும் சேர்த்து பார்க்க வேண்டியதாக இருந்தது. நிறைய வெளியே ஒர்க் வேறு இருந்தது. அதையும் பார்த்துருந்தோமா எப்படா போய் கட்டையை சாய்ப்போன்னு இப்போ எனக்கு. இன்னைக்கு போயிட்டு நைட்டு கொஞ்சம் ஒதுங்க வச்சுட்டு அப்படியே படுத்துட வேண்டியது தான். காலையில எழுந்து ஃப்ரெஷ்ஷாக அந்த நாளை எப்படி இருக்குன்னு பார்க்கணும். நாளைக்கு ப்ரேயர் பண்ணிட்டு ஆரம்பிக்கணும்.
மேலே அது கழட்டலையாங்க அந்த ஃபேன் போட்ட கப்ளரு
எதுமா அது ஓட்டு வீட்டுது, நம்மளது இல்லை.
ஓட்டு விடுது கிடையாது.
ஓட்டு வீட்டுது, ஓட்டு வீட்டுது, புரியுதா?
ஆ ஓ, அதனால விட்டுட்டீங்களா வாங்கிறத?
ஓட்டு வீட்டுது. நம்ம வச்சு அதை எடுத்துட்டு போய் என்ன அது அவங்களுக்கு யூஸ் ஆகட்டும், வேற அவங்களுக்கு.
சரி சரி, ஓகே ஓகே. இந்த லைட் என்ன ஆச்சு? இது எரியுமா எரியலையா?
இது எரியும், ஆனால் இது ஃபுல்லாக மக்கி போச்சு. அதனால இது எடுத்தோன்னு பட்டு இருந்தது பார்த்துட்டேன். அதை பாரு, இங்கே ஆல்ரெடி இங்கே பாரு, இது மாதிரி இழுத்தனா பட்டு பட்டு வயிறு விடுது.
ஐயோ போயிடுச்சா?
அப்புறம் செக் பண்ணி பார்த்தா எரியுது. சரி இப்படியே இருக்கட்டும் விட்டுட்டேன்.
சரி விட்டுட்டோம். சீரியல் லைட்டு யாரும் யூஸ் பண்ணுவா?
அப்புறம் அளவுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டோம்.
நம்மளை மாதிரி தான் எல்லாரும் நம்மளது வேணான்னு தூக்கி போடுவாங்க. ஓகே, பாய்.
பாய்ங்க, பாய்.
Thank you for வாட்சிங். எல்லாம் உங்கள் ப்ரேயர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப நன்றி. நல்லாயிருக்கும். ஏசப்பா மூலமாக ஏசப்பாக்கு மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறோம். ஆனால் இங்கே இப்போ 2 நாள் வேலை செஞ்சதே டயர்ட்னஸ் இருக்குது. ஆனால் ஒரு பக்கம் எப்படி போச்சுன்னே தெரியல. நான் ஒரே ஒரு ஜெபம், ஆமாம் கனவு மாதிரி இருந்துச்சு.
கனவு மாதிரி இருந்தது.
நான் ஜெபம் பண்ணதே அதான், அப்படியே கனவு மாதிரி ஓடிடணும் ஏசப்பா, டயர்ட் ஆகக்கூடாது.
அப்படியே ஏதோ கனவுலயே அப்படியே போயிட்டு இருக்கிற போயிடுச்சு.
ரொம்ப மதங்க மாதிரி இருந்துச்சுலங்க. 3 நாள் எப்படி போச்சுன்னே தெரியல. இன்னும் வேலை இருக்கு.
ஆண்டிக்கே தெரியல. ஆண்டி சொல்றாங்க நேற்று அங்கே போனோமே, அது நேற்று இல்லை ஆண்டி, முந்தா நேற்றுன்றா அவங்களுக்கு புரியவே இல்லை.
ம் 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 போயிடுச்சு.
எது நேற்று, எது முந்தா நேற்று, எது இன்னைக்கு. அது மாதிரி அந்த சரசரசன்னு போயிடுச்சு. எல்லாம் இப்போ இந்த லீவில் பொங்கல் லீவு அது லீவுன்னு எல்லாம் ஊருக்கு போயிட்டாங்கல்ல, நம்ம மட்டும் தான் வேலை செஞ்சு கிடக்கிறோம், வீட்டு வேலை பண்ணிக்கிட்டு சுற்றிட்டு கிடக்கிறோம்.
ம் ம் ம்
அதான் நம்மளை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ பேர் வேலை செய்வாங்க, நம்மளை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம வேலை செஞ்சுருக்கோம், அவ்வளோதான்.
ம் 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 Okay, bye bye.
சரி, ஓகேம்மா, பாய்.
Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்கள். பிஸ்னஸ் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஃபோன் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் வேணும், செடி வேணும், ஏதாவது பொருட்கள் வாங்கி உங்களுக்கு கொரியர் அனுப்பணும்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம அந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம். திரும்ப பேக் டு பேக் ஏசப்பா கிருபையில் உங்கள் வெக்கத்துக்கு பதிலாக ரெட்டத்தனியாய் பலன் வரும். அம்மே, பாய்.